வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. மிக மிக முக்கியமான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது. ஆனால் நான் கொடுக்குற மெசேஜ் உங்களுக்கு கொடுத்துட்றேன். உங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதனால் இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். நம்மெல்லாம் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இது பெரிய விஷயமாக தான் கொடுத்துரும் எல்லாமே. ஆனால் இந்த விஷயங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி மூளை எப்படியெல்லாம் வேலை செய்யுது, அது எந்த சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் மூளை தான் அதிபதி. அந்த விஷயத்துக்காக தான் இந்த விஷயம் விளக்கும் போது எப்படியெல்லாம் இது ஒர்க் பண்ணுது, என்ன மாதிரியெல்லாம் ஆகுது, உலகத்துடைய சீரழிவுக்கு என்ன காரணம் அப்படின்றது மெயின் நம்ம பிரெயின் மூளை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டு. இது அப்படியே அமெரிக்காவில் வந்து ஒரு ட்ரக்கை ஒருத்தன் ஒரு இளம் வயது உள்ளவர், அவர் அவனுக்கு ஏதோ ஒரு வெறுப்பு இருந்துச்சு. என்ன மாதிரி வெறுப்புன்னு பாருங்கள். வண்டியை நம்ம நடந்து போகிற ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விழா மாதிரி ஏதோ ஒரு இடத்துல, அவர் நம்ம ஊரில் இருக்க இந்த எக்ஸிபிஷன் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு நடக்குது, ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு ஹாப்பியான ஒரு ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து நிறைய கூட்டங்கள் இருக்குது. அதனால் சாதாரண கொஞ்சம் கூட்டம்னா பத்தாது, நிறைய கூட்டம் இருக்குது. என்ன பண்ணலான்னா, வண்டி அவன் ட்ரக்கு, வாடகை வண்டி எடுத்து பெரிய ட்ரக்கு பாருங்கள் எப்படின்னு, அதில் வந்து கண்மூடித்தனமாக வண்டியை ஓட்டி எல்லாருமே ஏற்றி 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 அடித்து 20-30 பேர் அப்படி இறந்துடுறாங்க. இது வந்து என்ன காரணம், இதுக்கு என்ன ரீசன் என்ன இருக்குது? எதுவுமே இவன் ஒரு ஆள் ஒரு சின்ன ஒரு மூளையில் தவறால் பல பேர் உயிரை அநியாயமாக சம்பந்தமே இல்லாதவங்க அப்பாவி மக்கள் அவங்க எல்லாரையும் அந்த தண்டனை பண்ணுறது எவ்வளோ பெரிய கொடுமை அது. இது வந்து உண்மையிலேயே இவன் தான் பண்ணியிருக்கான் தான் தண்டனை பண்ணுவோம். இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அது வேறு விஷயம். அவன் போய் ஷூட் பண்ணி இது பண்ணாங்க, ஏதோ நடந்துடுச்சு. அதுக்கப்புறம் அது மாதிரி விஷயத்தை பற்றி நம்ம இப்போ முக்கியமான நமக்கு அது இல்லை என்ன நடந்ததுன்னு. ஆனால் அந்த இடத்துல இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு அவனை ஆளாக்கியது என்ன காரணம், அதுதான் ஒரு விஷயம் இருக்குது. ஏதோ ஒரு வெற்றி இடம், வெற்றி இன்னொன்று நம்ப முடியாது. இப்போ அணு ஆயுதங்கள் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி அது வந்து சிறிய ஒரு வெற்றி, எம்டி ஸ்பேஸ், ரொம்ப பொடியாக இருக்கும். அந்த ஸ்பேஸ் என்ன பண்ணுதுன்னா அந்த பெரிய மலையை அடித்து நொறுக்கிடும். அதெல்லாம் அப்படியே நொறுக்கி போயிடுற காரணம் இதுதான். அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு சின்ன தாட், அது பொறி, நெருப்பு பொறி மாதிரி அவன் போயிட்டா உடனே அதை பிளான் பண்ணிவிட்டோடனே அதுக்கப்புறம் டெவலப் ஆகுது. பழி வாங்குறது, டிசைன் பண்ணுறது, வெறுப்பாகிறது எல்லாமே சேர்ந்து வருது. காரணம் ஒன்றுமே இல்லை, யூஸ்லெஸ், ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கு இந்த ஒரு அவன் ஒன்றும் சாதிக்கவும் போகிறது இல்லையா. இதை முடிச்சு பண்ணி முடிச்சா என்ன பண்ண முடியும், ஒன்றும் கிடையாது. இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இதில் இன்றைக்கி ஒரு விஷயம். அப்புறம் அதே மாதிரி குழந்தைகள், ஸ்கூல் பசங்களுக்கு, சின்ன பையனாக இருந்தால் கூட அவங்கள்ட்ட கன் எப்படி எடுத்து வந்துட்டு அங்கே இருக்கிற ஸ்கூல் பசங்க 5, 10, 20, 15 பசங்களை இப்போ ரீசெண்டாக ஷூட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவன் பண்ணுற ஆள் யார், சின்ன வயசு, என்னன்னு தெரியாது.
எதுக்காக ஏதோ ஒன்று இருக்குது. அந்த மனசுக்கு தேவையான நம்ம குடும்பத்தில் இருக்கிற ப்ராப்ளமும் அது கூட அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். அவங்களுக்கு என்னென்ன குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கோ அதில் ஒரு பையனோ ஒரு ஃபேமிலியோ அது கூட இருக்க நண்பனோ அவங்க மூலியமாக அந்த பிரச்சனைகளை வந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது எடுத்து தேர்ந்தெடுக்கிற முடிவு ஆபத்தாக போகுது. இது வந்து அவங்களா படுத்த முடியல. அதான் சொன்ன மாதிரி பகவான் சொல்வார், பாசிங் கிளவுட், போகிற எண்ணங்கள் அதில் டெவலப் பண்ணி அதை ஃபோர்ஸ் பண்ணி வெறுப்பு ஆத்திரம் டெவலப் ஆகி அதை வந்து பிரச்சனை கொண்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னா, ஐந்தறிவு உள்ளதுன்னு பிராணிகளை பற்றி பேசுவாங்க. இப்போ ஹண்டர்கள் வந்து இந்த அமெரிக்காவில் வந்து சில குறிப்பிட்ட சீசனில் தான் மான்கள் வேட்டையாட முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. அது சட்டத்தில் அமெரிக்காவில் வந்து சட்டம் பண்ணி இந்த குறிப்பிட்ட காலம் பனிஷ்மெண்ட் ஆகும், அது மாதிரி ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. இவங்க என்ன நம்ப மாட்டீங்க சொன்னால், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 3 இந்த மாதிரி ஹண்டிங் பண்ணுற ஆள் வந்து அவங்க சொன்ன ப்ரூஃப் வந்து ஆதாரத்தோட அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி அந்த மான்கள், அந்த பெருசை எல்குன்ற அந்த பெரிய மான்களும் சரி சின்ன மானும் சரி, அதை வந்து படிக்கும், கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு எந்த மொழி தெரியும்? நம்பவே முடியாது உங்களால். அவங்க படிச்சுட்டு அந்த கரெக்டாக குறிப்பிட்ட காலம் 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் வெளியிலேயே அந்த ரோடு ஆண்டே வரமாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? இது எல்லாமே பேசிக் அறிவு தான். அறிவை வந்து நம்ம பயன்படுத்துறதா இருக்கு. இந்த விஷயங்களை நான் எதுக்கு திரும்ப திரும்ப இதை கொண்டு வரோம்னா, இந்த பேஸ் பண்ணுற இந்த மைண்டுக்கு அழிவுக்காரது காரணம் அதுதான். ஆனால் எப்பவுமே அழிவு வந்துடுமா? அப்படி இல்லை, நல்லது வரும், வராமல் இருக்கு. எண்ணங்கள் எல்லாருக்கும் வரும். இப்போ எனக்கும் உங்களுக்கும் எல்லாம் ஒரே எண்ணம் தான். நம்ம எல்லாம் அந்த ஒரு நிலைமைக்கு போக, ஆனால் கூட இவைகள் சின்ன சின்ன விஷயங்கள் பூதாகரமாக ஆகிறதுக்கு மூல காரணமே இந்த மைண்டு தான். அதில் அப்புறம் இப்போ ஒரு பரஞ்சோதின்னு ஒரு பகவான் வந்து பரஞ்சோதியாக அவங்க ரொம்ப பேர் அழைக்கிறாங்க. இது என்ன ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒளியா ஒரு சக்தியாக கூட அவங்கள எடுத்துக்கலாம் நீங்கள் அப்படின்னு ஒரு பரஞ்சோதின்னு பண்ணியிருக்காங்க. கல்கி பகவான், அம்மா பகவான், பரஞ்சோதி எல்லாம் ஒரு தான். இதெல்லாம் வந்து இவங்க எல்லாம் வந்து நமக்கு எடுத்துக்கொண்டு இந்த மூளையை நல்லா செலவு பண்ணுறது ஒழுங்கான முறையில். இது பிரெயின் வாஷ்னா கெட்ட விதத்து இல்லை, நல்ல விதத்துக்கு. இங்கே மூளையை மாற்றுவது எதுக்குன்னா நல்ல வழிக்கு, நல்ல ஒழுக்கம், நல்ல பண்புகள், நமக்கு தெரியாமல் வரக்கூடிய எண்ணங்கள், கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தனைகள், இவரெல்லாம் அடியோடு எடுத்தோம். அது எப்படி முடியும்? நம்ம கேட்கலாம். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், ஒரு தத்துவமான ஒரு கிளாஸ் இருக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம் போகிறீங்க, அங்கே போய் நல்லா கேட்டு வராங்க. ஆனால் சில பேர் கேட்டு வந்த பிறகு பயங்கரமான கொடிய விஷயங்கள்ல தலையிடுறாங்க. கொலை பண்ணுறதோ இது பண்ணுறதோ இதான் அவ்வளோ விஷயம் கேட்டவங்க எப்படி மாறிட்டாங்க அப்படின்ட்டு. அது வந்து வேலை செய்யறது இல்லை. நம்மெல்லாம் ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னா, எந்த விஷயம் எந்த உங்களுடைய ஆழமாக அது பசுமர தானி போல பாய்ச்சிடும். எந்த ஒரு மேட்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒன்றுமே ஃபாலோ பண்ணணும் செய்ய வேணாம். இதுக்கு என்ன முயற்சி பண்ணி இப்படி ஃபாலோ பண்ணணும், அதை படித்த டீச்சிங் இப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கான சொல்லி எனக்கு இதுதான் பாரு ரூட்டு க்ளீன். நிறைய இடத்துல ட்ரபுள் வருது, மைண்டில் இப்படி ஒரு சிந்தனை வருது, இந்த மாதிரி எண்ணங்கள் நல்ல நல்ல எண்ணங்கள் வரமாட்டேங்குது, சில கெட்ட எண்ணம் வருதுன்றது நம்ம வெளிப்படையாக பேசலாம் ஃப்ரேங்காக. இதுதான் இருக்குது, எனக்கு இப்படியே வழி கொடுங்க, நான் அழகாக போகிறேன், இந்த இடத்துக்கு போகிறேன். இப்போ நீங்கள் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். நிறைய பேர் அந்த மாதிரி காப்பாற்றிருக்காங்க. சில பேர் வந்து பிரயாணம் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நாளும் போகும்போது ஏதோ ஒரு ஆபத்து நிகழப்போகுதுன்னா அவர் வந்து கரெக்டாக அதை உங்களை போக விடாமல் பண்ணுவார். ஏன் இப்படி ஆச்சுன்னு அதுக்கு நன்றி சொன்னால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் தெரியும் இதுக்கு விஷயம் என்ன நடந்தது. இதில் ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். 2001லேயோ 2000லேயோ நடந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு இந்த இடத்துல தெரிவிக்கிறேன். அதாவது அமெரிக்காவில் ட்வின் பில்ட், அந்த பில்டிங் வந்து அடித்து ஒரு ஏதோ ஃப்ளைனை வச்சு அடித்து அது நடந்து எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த உலகம் எல்லாமே பார்த்தீங்க. இதில் ஒரு அம்மா வந்து இந்தியாவில் வந்து இருக்கும்போது அவங்களுக்கு கால் அந்த அதில் அந்த பில்டிங்கில் கரெக்டாக அவங்க ஒரு ஒர்க் கிடைக்குது அந்த ட்வின் பில்டிங்கில். இது எல்லாம் ப்ரூஃப் இருக்குது, அவங்க பேசுகிற வீடியோக்கள் எல்லாமே இருக்குது. அந்த அம்மா வந்து தீவிர பக்தை. பக்தைனா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை, அவர் ரொம்ப எது இருந்தாலும் அவருடைய வார்த்தைகள் பண்ணுறது. அவங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ட்வின் பில்டிங் அடித்து அந்த நொறுங்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு எப்படியாவது அதுக்கு முன்னாடி இந்த வேலை கிடச்சிது, நல்ல வேலை கிடச்சிது, அருமையான வேலை. 9th building 9வது ஃப்ளோரில் இவங்களுக்கு வேலை. அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, எல்லாம் ரெடி பண்ணி, அதாவது 2-3 மாதத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்ரூவ் ஆயிடுச்சு எல்லாம் பண்ணால் அந்த வேலை கிடைச்சா பகவான் ரொம்ப நன்றி சொல்லி, எனக்கு எல்லாமே நீ பண்ணிட்டீங்க, என்னுடைய ட்ரீம் நிறைவேற போகுது, அதுவும் பெரிய பொசிஷனு அப்படி இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டில் கால் வந்து ரொம்ப உடஞ்செல்லாம் இல்லை, ஒரு மாதிரி எந்த மூமெண்ட்டும் பண்ண முடியாமல் 6 மாதம் வரைக்கும் பெட்டில் இருக்கிறவங்க சொல்லிட்டார் டாக்டர் சொல்கிறார், 6 மாதம் நீங்கள் ஒரு முயற்சி ஒன்றும் பண்ணக்கூடாது, இங்கே நீங்கள் ஃபாரினுக்கு போகவே முடியாது, நான் சர்டிஃபிகேட் பண்ண மாட்டேன், உங்களால் முடியாது ஒன்றுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க ஒரு முடிவு எடுத்து அவங்க என்ன அதுலேருந்து ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் இருந்த அவர் மேலே ஒரு விருப்பம் கூட போயிடுச்சு, என்ன இப்படி ஒரு சூழ்நிலை ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு கோபம் ஆத்திரம் வந்து அவங்க படத்தை கூட பார்க்காம எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு விடுத்துட்டாங்க. அப்படியே பண்ணி ரொம்ப கோபமாயிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த பில்டிங் ட்வின் பில்டிங்கில் அவங்க வேலை செய்தால் இவங்களும் அந்த நேரத்தில் இந்த உலகத்தில் எல்லாமே போயிடுவாங்க. அதை தெரிஞ்ச பிறகு இந்த கரெக்டாக அந்த பொசிஷன் இவங்க போன அந்த நடந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அப்புறம் எப்படி நன்றி சொல்ல முடியும்? அந்த இடத்துல இருந்தால் அவங்க அதனால் இதை நம்ம மனசுக்கலாம், மற்றவங்களாம் ஏன் காப்பாற்றல அவர், இவங்களாம் ஏன் காப்பாற்ற மாட்டேன்றாங்க, மற்றவங்களாம் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்றது எண்ணம் வரும். அது வந்து நமக்கு வந்து வரக்கூடிய எண்ணங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சாதானே எதுவுமே வந்து கனெக்ட் ஆகும். சொன்ன மாதிரி பிகினிலே சொல்லியிருக்கேன், நமக்கு கனெக்ட் பண்ணால்தான் அது நமக்கு வேலை செய்யும். நம்ம கனெக்ட் பண்ணணும். தட்டுங்கள், கேட்ட உடனே கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் எல்லாமே இருக்குது. நன்றி, வணக்கம்.